Hi friends, welcome to RSD healthy kitchen. உங்கள் வீட்டில் ஸ்பூன் கரண்டிக்கு தனித்தனியாக ஸ்டாண்டு வச்சுருக்கீங்களா? இனிமேல் அதெல்லாம் தேவையே இல்லைங்க. இந்த ஒரு பொருள் இருந்தால் போதும், நம்ம எல்லாமே ஒன்றாவே வச்சிடலாம். அது எப்படின்றது இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது கூட நம்ம அன்றாடம் தேவைப்படுற கிச்சன் டிப்ஸும் ஒரு சுவையான மட்டன் கிரேவி எப்படி பண்ணலான்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம பூரிக்கோ சப்பாத்திக்கோ மாவு அதிகமாக பிசைஞ்சிட்டோம்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வைப்போம் இல்லையா? அது மாதிரி வைக்கும்போது நமக்கு மேலே ஒரு மாதிரி கருப்பாகிடும். அப்போ எடுத்து யூஸ் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கு இனிமேல் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்க எண்ணெய் கவர் இருக்கு இல்லையா, காலியான எண்ணெய் கவரை நம்ம ஊற்றிட்டு வச்சுருப்போம் இல்லையா, அதை நம்ம இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். கவர் மாதிரி நம்ம இதை கட் பண்ணிக்க போகிறோம். இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் நம்ம அந்த மாவை போட்டு வைக்கலாம். இது மாதிரி நம்ம போட்டு வைக்கும் போது நமக்கு மாவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் அடுத்த நாள் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். பூரியோ சப்பாத்தியோ நமக்கு சாஃப்டாகவும் வரும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். நீங்கள் லைக் போடும்போது தாங்க எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோ நான் வந்து போடுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கவரில் போட்டு இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக்கோ இல்லைன்னா ஒரு கிணத்துலேயே போட்டு நீங்கள் மூடி ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது ரொம்பவும் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி கம்மல் வந்து இருக்குங்க. நம்ம சின்ன பசங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, நம்ம கம்மல் போடும்போது உள்ளே அந்த திருகாணி மாதிரி இருக்கும் இல்லையா, ரப்பரில் இருக்கும். அது சில டைம் பசங்க தொலைச்சிடுவாங்க. ஒன்றத்தில் இருக்கும், ஒன்றத்தில் இருக்காது. இதுக்கு நம்ம வந்து நம்ம யூஸ் பண்ணுற ரப்பர்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம், சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு. இனி அதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற இது மாதிரி நம்ம பாட்டில் இருக்கு இல்லையா, அதாவது நம்ம வந்து இருமல் மருந்து இல்லைன்னா ஏதாவது ஒரு மருந்து பாட்டில் இருக்கும், அதோட மேல் மூடி எடுத்துக்கோங்க. காலியான பாட்டிலோட மேல் மூடி இதை எடுத்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு உள்ள ஒரு மாதிரி ஸ்பாஞ்ச் மாதிரி நமக்கு இருக்கும் பாருங்கள், அது தெரியுதா? அதை நம்ம எடுத்துக்கலாம். இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இதை நம்ம சின்னதாக அதுக்கு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். சின்னதாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை நம்ம கட் பண்ணிவிட்டு கரெக்டாக சின்னதாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த கம்மலோட அந்த ஹோல்ஸில் போட்டு பாருங்களேன், நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். ரொம்ப டைட்டாக இருக்கும், கழவே கழாது, நல்லா டைட்டாக இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது.
ரப்பர் கூட சில நேரத்தில் நம்ம போடும்போது நமக்கு கழண்டு வந்துடுங்க. இது நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும், கழவே கழாது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சின்ன பசங்க இருக்க வீட்டில் இப்படி தாங்க வந்து சின்ன அந்த ரிங்கெல்லாம் வந்து தொலைச்சிட்டு வந்துடுவாங்க. நீங்கள் இது மாதிரி நீங்கள் போடும்போது நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இதை நீங்கள் சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம தூக்கி தான் போடுவோம். இனி இதை தூக்கி போடாமல் இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா, நம்ம ஏதாவது ஒரு கதை புக்கோ இல்லை பசங்க ஏதாவது நம்ம படிச்சுட்டு இருக்கும் போது பாதி மூடி வச்சுட்டு அப்படியே போயிடுவாங்க. எங்கே முடித்தாங்கன்னு தெரியாது. திருப்பி நம்ம தேடிட்டு இருப்போம், பசங்களும் சரி நம்மளும் சரி. அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, இது மாதிரி சின்னதாக ஒரு கயிறு மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து இது சின்னதாக வந்து ரிப்பன் மாதிரி இருந்ததுங்க, அதை நான் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் இது மாதிரி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. நம்மக்கிட்ட இருக்க கயிறு இருக்கும் இல்லையா, அதை கூட நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நான் வந்து முனையில் நான் கம் போட்டு இதை ஒட்டிக்கிறேங்க. இது மாதிரி நீங்கள் ஒட்டிக்கோங்க. இது மாதிரி நீங்கள் ஒட்டிக்கிட்டிங்கன்னா நம்ம படிக்கும் போது எந்த பக்கத்தில் நம்ம படித்தோமோ அதை நம்ம படித்து முடிச்சுட்டு இந்த கயிறு இருக்குல்ல இங்கே, அதை நம்ம இது மாதிரி வச்சுட்டு மூடி வச்சிடலாங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம டைரியில் நமக்கு இது மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் சாதாரண ஒரு கதை புக்கு இல்லைன்னா இதை பசங்க படிக்கிற கிளாஸ் புக்கில் கூட இது மாதிரி போட்டு வச்சுக்கலாங்க. நம்ம வந்து திருப்பி திருப்பி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த கயிறு மாதிரி நம்ம போட்டிருக்கோம்ல, இதை நம்ம இழுத்தாலே நம்ம எங்கே படித்து முடிச்சோன்றதும் நமக்கு தெரியும். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக நம்ம அதை எடுத்து படிச்சுட்டு திருப்பி நம்ம அதை முடிச்சுட்டு மீதியை இது மாதிரி அந்த கயிறை வச்சு நம்ம மூடி வச்சிடலாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டில் வந்து படிக்கிற பசங்க இருந்துச்சுன்னா இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போது பனிக்காலத்தில் நமக்கு நம்ம சொரிஞ்சாலோ இல்லை இது மாதிரி நம்ம தேய்க்கும் போது வெள்ளை வெள்ளையாக ஆகிடும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா தேங்காய் எண்ணெய் நம்ம தேய்ச்சிப்போம். தேங்காய் எண்ணெய் தேய்க்கும் போது நமக்கு கொஞ்சம் அது ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்னா, நீங்கள் ஒரு ஸ்பூன் நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் வேஸ்லினும் எடுத்துக்கிறேங்க. நீங்கள் எவ்வளோ தேங்காய் எண்ணெய் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வேஸ்லின் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. கட்டிலாம் எதுவுமே இல்லாமல் நல்லா அதை இது மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இது மாதிரி நீங்கள் கலந்துக்கிட்டு நீங்கள் உங்கள் கையிலையோ இல்லை உங்கள் கால்லையோ தேய்க்கும் போது நமக்கு பனினால் வர வெடிப்பெல்லாம் எதுவுமே இருக்காது. ஒரு மாதிரி நம்ம சொரியும் போது நமக்கு வெள்ளை வெள்ளையாகும்ல, அதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. முக்கியமாக நமக்கு அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. தேங்காய் எண்ணெய் தேய்க்கும் போது நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். நீங்கள் இதை தேய்ச்சி பாருங்கள், நமக்கு அந்த பிசு பிசுப்பு தன்மையும் இருக்காது. கையும் நல்லா அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வேஸ்லினும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நீங்கள் தேய்ச்சி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இது மாதிரி பத்தாத கண்ணாடி வளையல் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்ணாடி வளையல் ஒண்டி இல்லைங்க, நீங்கள் வந்து மெட்டல்னா கூட ஓகே தான், பிளாஸ்டிக்னாலும் ஓகே தான். இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். இதை நான் வந்து இது மாதிரி ஒரு கயிறு எடுத்துக்கிறேன். இதை நான் வந்து ஒன்று ஒன்றா நம்ம கட்டிக்கலாம். நான் எப்படி கட்டுறேன்னு பாருங்கள். நல்லா ஸ்ட்ராங்காக கட்டிக்கோங்க. ரெண்டு கண்ணாடி வளையலும் சேர்த்தும் கூட கட்டிக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்று ஒன்றா கட்டி காட்டுறேன் உங்களுக்கு. இது மாதிரி ஒரு இது போட்டு லேயர் போட்டு கட்டாதீங்க. இது நம்ம என்ன பண்ணலான்னா, ரெண்டாக நீங்கள் இது மாதிரி நான் எப்படி கட்டணும் அது மாதிரி நீங்கள் கட்டுங்க. ரொம்ப ஈஸியாக நமக்கு கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா? இது மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம அந்த ரெண்டு முனையிலையும் நம்ம இதை இந்த கயிறை எப்படி கட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த ஹோல்ஸில் இந்த மீதி இருக்க அந்த கயிறை இது மாதிரி விட்டு நல்லா நம்ம இழுக்கும் போது நல்லாவே டைட்டாகிடுங்க. இது மாதிரி நீங்கள் கட்டும் போது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு 2 3 3 முடிச்சு நீங்கள் போட்டிங்கன்னா கரெக்டாக ஸ்ட்ராங்காக நிற்குங்க. பாருங்கள், நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். நல்லா தான் 2 3 முடிச்சு போடுங்க, அப்போ நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். தெரியுதா? மீதியை வந்து மீதி நூலை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு 4 வளையல் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் ரெண்டு ரெண்டாக கூட நீங்கள் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து இது மாதிரி மாஸ்கில் இருக்கிற இது மாதிரி நமக்கு அந்த காதில் மாட்டுவோம் இல்லையா, அது மாதிரி ஒரு கயிறை நான் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் நமக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், அதுக்கு தான். அப்படி இல்லை உங்ககிட்டனா நீங்கள் ரப்பர் பேண்ட் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது மாதிரி நம்ம கட்டிக்கலாம். இதையும் நான் அதே மாதிரி தான் கட்டுறேன் பாருங்கள். ஏன்னா இது மாதிரி நம்ம மடிச்சுட்டு கட்டும் போது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் நமக்கு. நல்லா ஸ்ட்ராங்காக கட்டிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சில பேரோட கிச்சன் வந்து ரொம்பவும் சின்னதாக இருக்கும். நிறைய ஆர்கனைசர் நம்ம அதில் வாங்கி வைக்கவும் முடியாது. அதுக்கு நம்ம இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு வரும்போது ரொம்பவும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் ஆணி அடிக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, நம்மக்கிட்ட வந்து ஹோல்டர் ஸ்டிக்கர் மாதிரி நமக்கு கிடைக்கும் இல்லையா, டைல்ஸில் ஒட்டுற மாதிரி, அது மாதிரி நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டிக்கர் மாதிரி இருக்கிற ஹோல்டர் ஸ்டிக்கர் மாதிரி இருக்கிறத வாங்கிக்கோங்க. ஹேங் பண்ணுறதுக்கு வாங்கிட்டு நீங்கள் இதை மாட்டிக்கிட்டு இதில் நான் பாருங்கள் எல்லா நான் கரண்டி ஸ்பூன் எல்லாமே நம்ம வைக்கலாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்னதாக வந்து கிச்சன் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது நமக்கு அடுப்புக்கு எதிர்க்கே நம்ம இது மாதிரி மாட்டி வச்சுக்கிட்டோன்னும் போது ஒன்று ஒன்று எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நான் வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் நமக்கு ஒழுங்காகவே தெரியல, நான் வந்து ஃபுல்லாக நான் முடிச்சுட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அதில் போகல இல்லையா, அப்போ நம்ம இன்னொரு கரண்டி போட்டுட்டு இந்த உட்டன் கரண்டிலாம் போடும்போது அதுவும் நமக்கு நிற்குங்க.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா நம்ம எத்தனை நான் கரண்டி நான் போட்டிருக்கேன். ஸ்பூன் போடுறதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது நடுவில் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கிறேன். ரப்பர் பேண்ட் போட்டுட்டு இது மாதிரி நீங்கள் இது மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. அதாவது ஆப்போசிட்டாக நீங்கள் அந்த ஸ்பூனை போடும்போது நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். நம்ம ஸ்பூனு கரண்டி எல்லாமே ஒரே ஒரு அதே லேயரில் நம்ம போட்டுட்டோம் பாருங்கள். இதுக்கு தனித்தனியாக நம்ம வந்து ஒரு ஹோல்டர் வாங்கணுன்ற அவசியமே இல்லைங்க. நான் எவ்வளோ போட்டிருக்கேன் பாருங்கள், இன்னும் கூட நம்ம போடலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் இதை. இது மாதிரி நீங்கள் 2-3 செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம எல்லாமே நம்ம இது மாதிரி போட்டு வச்சுக்கலாங்க. பெரிய சைஸான வளையலாக இருக்கும், சின்ன சைஸாக இருந்தால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது மட்டன் மசாலா. இது வந்து இட்லி தோசைக்கு சாப்பாடுக்கும் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு மசாலா அரைக்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு 2 துண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய், இஞ்சி பூண்டு, கொஞ்சமாக வெங்காயம். வெங்காயம் வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரே ஒரு ஏலக்காவும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சோம்பு சேர்த்துக்கிறேங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு 3 வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா அது வதங்கி வரட்டும். இது ஓரளவுக்கு வதங்கினதும் இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து மட்டனை கொஞ்சமாக இஞ்சி பூண்டு உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா அதை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் வந்து எப்போவுமே இது மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுட்டு நம்ம செய்யும் போது நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா அது வதங்கிடுச்சு. இப்போது நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். இந்த எண்ணெயிலே நம்ம சேர்க்கும் போது நல்லா கலர் நமக்கு கிடைக்குங்க. சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், அந்த எண்ணெயில நல்லா அது வதங்கி நமக்கு வருது. ஓரளவுக்கு நமக்கு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது நான் ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா அது மசிஞ்சு வரட்டும். தக்காளியும் நல்லா அது மசிஞ்சு வரட்டும். அதுக்கு ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். மூடி வைக்கும்போது சீக்கிரமாக மசிஞ்சிருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. கொஞ்சமாக வாசனைக்கு கறி லீவ்ஸ் இப்போவே போட்டுடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம அரைச்சி அந்த விழுதை இதில் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேங்காவோட வாசனை பிடிக்கும்னும் போது நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 2-3 துண்டு தான் சேர்த்துருக்கேன் தேங்காய். இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாததால நான் வந்து பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன்.
இப்போ நம்ம அந்த மட்டன் வேக வச்சு தண்ணி இருந்தது இல்லையா, அதையும் சேர்த்து அந்த ஜாரில் நல்லா கழுவி இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்துட்டு நம்ம டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். உப்பு ஏதாவது தேவைன்னா நீங்கள் இப்போ இந்த சமயத்தை நம்ம போட்டுக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் கொதிச்சதும் ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாங்க. ஏன்னா அந்த பச்சை வாசனை நமக்கு போகணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. நல்லா அது எண்ணெயில் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? இந்த சமயத்தில் நம்ம வந்து வேக வச்சு வச்சு அந்த மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டன் ஒண்டி இல்லைங்க, எறா, சிக்கன் எல்லாமே நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மட்டனை சேர்த்து நல்லா அதை கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா அதை மூடி வைக்கலாம். நமக்கு சிம்லேயே இருக்கட்டும், ரொம்ப சிம்மில் வைக்காதீங்க. ஒரு மீடியத்துக்கு வச்சு நல்லா அது கொதிச்சு வரட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அருமையான மட்டன் மசாலா நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். லாஸ்ட்டாக உங்களுக்கு மிளகுத்தூள் தேவைன்னா நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா காரசாரமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு கொஞ்சம் கிரேவியாகவே இருக்குது. உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா நீங்கள் இதே பக்குவத்தில் நம்ம இறக்கிடலாம். நம்ம இந்த பக்குவத்தில் இறக்கும் போது நமக்கு கரெக்டான ஒரு இதில் கிடைக்குங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா நம்ம நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு பக்கத்துலேயே நல்லா அதை கலந்து விடும்போது நமக்கு கரெக்டான ஒரு சுக்கா பதத்துக்கு நமக்கு வந்துடும். நான் இன்றைக்கி தோசைக்கு தாங்க செஞ்சுருந்தேன். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்த ரெசிபி டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்பவும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். நீங்கள் போகிற லைக் தாங்க எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோக்கு இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.